வாய்ஸ் ஃபார் மீ, இந்த வீடியோல நான் உங்க எல்லாத்தையும் ஏமாத்த போறேன். ஓ சாரி சாரி, நான் இல்ல, உங்களை நீங்களே ஏமாத்திக்க போறீங்க. உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். இப்போ நான் பண்ற மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. நம்ம தண்ணி குடிக்கிற வாட்டர் பாட்டில் மூடியை வந்து இப்படி தலைகீழா திருப்பி வச்சுட்டு தூரமா போய் நின்று ஒரு கண்ணை மூடிட்டு ஒரு கண்ணிலேயே வந்து பக்கத்துல வந்து இப்படி அடிக்கணும். அதுதான் சேலஞ்ச். ஓகேவா? நான் ட்ரை பண்றேன். இந்த சேலஞ்ச் நான் மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கல, எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலரை வச்சு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்போ எல்லாத்துக்குமே வந்த ரிசல்ட் ஒன்று தான்.
முயற்சி பண்றது என்ன?
எல்லாருமே ஃபெயில். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல இந்த சேலஞ்சில் எல்லாருமே ஃபெயில் ஆயிட்டாங்க. அதுக்கு காரணம் மைண்ட் இல்யூஷன். ஸோ இப்போ நான் காட்ட போற இந்த பத்து விஷயம் உங்க மூளை உங்ககிட்டயே பொய் சொல்ல போகுது.
யாரை நம்புறனே தெரியல தாசனா.
வளவலன்னு பேசாம வீடியோக்குள்ள போலாமா? இது வரைக்கும் நீங்க Voice Of vetri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு நூறு லைக் வந்ததுன்னா நான் பார்ட் டூ வீடியோ பண்றேன். ஐம் வெற்றி, உங்களை Voice Of vetri சேனலுக்கு வரவேற்கிறேன். யுனைடெட் ஃபார் ட்ரூத், உண்மையை அறிய வாருங்கள். வாய் ஃபார் மீ, வீடியோக்குள்ள போலாமா? இப்போ நான் காட்ட போற இந்த பத்து போட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லையுமே ஒவ்வொரு போட்டோ அண்ட் வீடியோக்குமே பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம முதல்ல பார்க்க போறது இந்த போட்டோ தான். இந்த போட்டோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? இது போட்டோ இல்லை வீடியோ இல்லை ஜிஃப் அந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா உங்க ஃபோனை அப்படியே தரையில கீழே வச்சுட்டு ஆடுதான்னு பாருங்க. தலையை ஆட்டாம ஆடாது. நீங்க இதை பார்க்கும்போது ஒரு ஸ்பைரல் வந்து சுத்துற மாதிரி தோணும்ல. ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் சொல்லவா? உங்க தலையை நீங்க வேகமா ஆட்டினீங்கன்னா வேகமா சுத்துற மாதிரி தெரியும். டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அப்படி தெரியுதான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது இல்யூஷன் பார்க்கலாமா?
ஓகே, இதுக்கு பேர் வந்து பிரீத்திங் மிஸ்ட்ரி அப்படின்ற ஒரு mind illusion. The blue dots are now moving crazily back and forth. Take slow breath in and out, and after some time the dot will follow your breathing. Okay, they will move one way when you breathe in slowly and move the other way when you breathe out slowly. Okay, English தெரிஞ்ச யாராவது இதில் என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்கிறேன். நம்ம ஆக்சுவலாக அந்த டாட் வந்து சுற்றும் போது வேகமாக சுற்றுவோம். நம்ம பிரீத் வந்து மூச்சை வந்து மெதுவாக இழுத்து விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேகமாக சுற்றுற அந்த டாட் வந்து ஸ்லோவாக சுற்றுற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். உங்களுக்கு தெரியுதா அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு சொல்லுங்கள். நான் சடனாக மூச்சை வேகமாக விடும்போது டக்குன்னு அந்த டாட் வந்து வேகமாக சுற்றுற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆச்சு. உங்களுக்கும் அப்படி ஆகுதான்றதை கமெண்ட் பண்ணுங்க. தேர்ட் இல்யூஷனுக்கு போகலாமா? ஆ, இது என்னோட ஃபேவரட். ஆக்சுவலாக இந்த பிக்சரை நீங்கள் உத்து பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி கூட ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அப்படி ஆகுதான்றதை கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது இல்யூஷனுக்கு போகலாமா? Focus on the plus for twenty second. Okay, இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அந்த ப்ளஸ் சிம்பிளை ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா சுற்றி இருக்க அந்த பிங்க் கலர் டாட் எல்லாமே மறைஞ்சு போகிற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் அப்படி ஆகுதான்றதை கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது இல்யூஷனுக்கு போகலாமா? ஓகே, இது வந்து ஒரு பீகாக். இதோட அந்த தோகையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஜூம் ஆகுற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். உங்களுக்கு அப்படி ஆகுதான்றதை கமெண்ட் பண்ணுங்க. டைம் எடுத்துக்கோங்க.
ஆச்சா? ஆறாவது இல்யூஷனுக்கு போகலாமா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸோட பேரு மைண்ட் இல்யூஷன். இது வந்து நம்ம மூளைக்கும் கண்ணுக்கும் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரியான ஃபோட்டோஸ் அண்ட் பிக்சர்ஸ். இதே மாதிரி நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அதுல வந்து கலர் இல்யூஷன், ஒரு ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோ போட்டிருப்பேன். அந்த ட்ரெஸ் என்ன கலர் அப்படின்றத கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்க. உங்க கண்ணுக்கு வேற ஒரு கலர்லையும், உங்க ஃப்ரெண்ட்ஸு, உங்க பேரண்ட்ஸ் உள்ள உங்க லவ்வர், இந்த மாதிரி மற்றவங்களோட கண்ணுக்கு எல்லாமே வேற வேற கலர்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதுக்கு பேர் தான் கலர் இல்யூஷன். அந்த ஷார்ட்ஸோட வீடியோவோட லிங்க்கை வந்து இங்கே ஐ பட்டன்லையும் தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். செக் பண்ணி பாருங்க மறக்காம. போலாமா? ரெடியா? ட்ரை பண்ணி பார்த்தீங்களா? அந்த வீடியோட சென்டரில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருந்துட்டு அந்த வீடியோ முடியும் போது நம்ம கையை பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையிலையும் அதே மாதிரி இப்படி ரவுண்ட் ரவுண்டாக போகிற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். உங்களுக்கு அப்படி ஆச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஏழாவது இல்யூஷனுக்கு போகலாமா? இதை நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது ஒரு ஃப்ளவர் மாதிரி தெரியும். ஆனால் இதை ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ளவரோட கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகிற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். டைம் எடுத்து செக் பண்ணி பாருங்க. சுத்துற மாதிரியும் இருக்குது, கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரியும் இருக்குது. உங்களுக்கும் அப்படி தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எட்டாவது இல்யூஷனுக்கு போகலாமா? ஓகே, இந்த இல்யூஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு டுவெல் டாட் இருக்கும். உங்களால் ஒரே டைமில் இந்த டுவெல் டாட்டையுமே ஃபோக்கஸே பண்ண முடியாது. ஏதாவது ஒரே ஒரு சிங்கிள் டாட்டை மட்டும்தான் உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். உங்களால் பன்னெண்டு டாட்டையும் ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சுன்னா அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆச்சா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. நைன்த் இல்யூஷனுக்கு போகலாமா? இந்த பிக்சரை நீங்கள் உத்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு கண்ணும் நம்மளே பார்த்து வர்ற மாதிரியே இருக்கும். கண் அப்படியே தான் இருக்கும். பட் அதை சுற்றி இருக்க அந்த ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிட்டு வர மாதிரியே ஒரு இல்யூஷன் க்ரியேட் ஆகும். பத்தாவது இல்யூஷன் போகலாமா? உங்ககிட்ட ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், தெரியுதா? இதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக படித்து எழுதுறீங்களா அப்படின்றத நான் செக் பண்ணுறேன். எதனால் அப்படி சொல்கிறேன்னா ஒரு டென் செகண்ட் டைம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சொல்கிறேன். படிச்சிட்டிங்களா? இல்லை கமெண்ட் பண்ணிட்டீங்களா? ஓகே, நான் படிக்கிறேன் என்னென்னு. You will always read this wrong. இன்னொரு டைம் படிக்கிறேன். You will always read this wrong. ஆக்சுவலாக இதில் என்ன மிஸ்டேக் அப்படின்னா, you will always this read wrong, you will always this read wrong அப்படின்னு இருக்கு. நம்ம மைண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த வேர்டு தப்பாகவே இருந்தாலுமே நம்ம வந்து அதை கரெக்டாக படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதனால தான் இந்த திஸ்ன்ற வார்த்தை வந்து நம்ம ரீடுக்கு முன்னாடியும் இந்த பின்னாடியும் வந்து நம்ம மாற்றி போட்டு நம்ம மைண்டே ஆட்டோமேட்டிக்காக மிஸ்டேக்காக இருந்ததுன்னா அதை கரெக்ட் பண்ணி படிச்சுக்குவோம். அதனால நம்ம படிக்கும்போது you will always read this wrong அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டாக படிப்போம். பட் இங்கே வந்து மிஸ்டேக்காக இருக்கும். இதுவும் ஒரு இல்யூஷன் தான். பதினோராவது இல்யூஷன் சேம் இதே மாதிரி ஒரு போனஸாக வச்சுக்கோங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்றதையும் படித்து சொல்லுங்க. படிச்சிட்டிங்களா? ஃபோட்டோ போடுறேன், படிச்சுக்கோங்க. டென் செகண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்னனால மேபி உங்களுக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கலாம். பட் இல்லை அப்படின்னா எல்லாரும் எப்படி படிப்பாங்க அப்படின்னா, I bet you read this wrong அப்படின்னு தான் படிப்பாங்க. பட் இதில் மிஸ்டேக் என்னன்னா ரெண்டு யூ வந்திருக்கும், மேலேயும் ஒரு யூ வந்திருக்கும், கீழேயும் ஒரு யூ வந்திருக்கும். I bet you read this wrong. Actually இதோட உண்மையாக என்ன இருக்குன்னா, I bet you you read this wrong. ரெண்டு யூ இருக்கிறது நம்ம மைண்ட் வந்து ஆக்சுவலாக ஒரு யூவாக தான் கன்சிடர் பண்ணிக்கும். இதுக்கு பேர் மைண்ட் இல்யூஷன். அவ்வளோதான் வீடியோ. இப்போ நீங்கள் பார்த்த இந்த பத்து இல்யூஷனில் உங்களுக்கு எது ஃபேவரட் அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி, மச்சான் இந்த மாதிரிலாம் இருக்குடா, நம்ம மூளையே நம்ம கண்ணுக்கிட்ட பொய் சொல்லுது, யாரை நம்புறதுனே தெரியல தாசன்னா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் ஆச்சரியப்படுவாங்க. ஸோ வாய்ஸ் ஃபார் மீ, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இந்த வீடியோக்கு நூறு லைக் வந்ததுன்னா நான் பார்ட் டூ வீடியோ பண்ணுறேன்னு. ஸோ மறக்காம லைக் பண்ணிருங்க. உங்க தாட் என்ன மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. இப்போ நான் கிளம்புறேன். அது வரைக்கும் பாய்.